நீங்க எப்போவாவது நைட்டு இருட்டு மொட்டை மாடியில தனியா இருக்கிறப்போ யாரோ உங்க பின்னாடி இருக்கிற மாதிரி யோசிச்சிருக்கீங்களா? வெளிச்சமே இல்லாத ரூம்ல இருக்கிறப்போ, இல்ல இருட்டா இருக்கிற ரோட்ல நடந்து போறப்போ யாரோ உங்களை பின்தொடர்ற மாதிரி இருந்திருக்கா? இல்ல சின்ன பசங்க போல பெட்டு கீழே ஏதோ இருக்கான்னு பயந்துருக்கீங்களா? அப்படி பயந்து நீங்க உங்க அப்பா அம்மா கிட்டயோ இல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ சொன்னப்போ அவங்க அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இது உன்னோட மனப்பிரமைன்னு சொல்லியிருப்பாங்க. இல்லைன்னா உங்களை கிண்டல் பண்ணி சிரிச்சு கூட இருப்பாங்க. அவங்க சொன்னதுல ஒரு உண்மை இருக்கு. அது என்னன்னு இப்போ தெளிவா பார்க்கலாம். இது வெறும் கற்பனையா? இல்ல. இது நம்ம பரிணாம வளர்ச்சியில, அதாவது ஹியூமன் எவல்யூஷன்ல நம்ம மனசுல ரொம்ப டீப்பா பதிஞ்சிருக்கிற ஒரு உள்ளுணர்வு. வாங்க இதை அறிவியல் ரீதியா புரிஞ்சுக்கலாம். முதல்ல பரிணாம காரணத்தை பார்ப்போம். லட்சக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னர் நம்முடைய முன்னோர்கள் காடுகள்ல வாழ்ந்தாங்க. அதுவும் அவங்க குகைகளில் வாழ்ந்த ஹோமோசேப்பியன்ஸ். அப்போ மனிதர்கள் உணவு சங்கிலியில மேலே இல்லை கீழே தான் இருந்தாங்க. சிங்கம், புலி, ஓநாய் போன்ற வேட்டையாடும் விலங்குகள் இரவில் தான் அதிகமாக வேட்டையாடுச்சு. நம்முடைய கண்கள் இரவில் நன்றாக பார்க்காது. ஆனா அந்த விலங்குகளுக்கு இரவு பார்வை சிறப்பாக இருந்தது. அதனால தான் இரவு வந்த உடனே ஆபத்து அதிகமானது. எப்ப வேணா இருள தாக்குதல் நடக்கலாம், தப்பிக்க முடியாது. இதனால இருளை கண்டு பயப்படும் முன்னோர்கள் மட்டுமே உயிர் பிழைத்து அடுத்த தலைமுறைக்கு இந்த பயத்தை மரபணு வழியாக நமக்கு கடத்தினார்கள். இது ஒரு உயிர் பிழைப்பு உத்தி, எவல்யூஷனரி அட்வான்டேஜ். இன்னும் நம்ம மூளையில அந்த உள்ளுணர்வு இருக்கு. ஆராய்ச்சியாளர்கள் சொல்வது போல இருள் என்பது தெரியாதவற்றின் பயம், ஃபியர் ஆஃப் the unknown. நம்ம பார்க்க முடியாத நம்ம கற்பனை மோசமாக நிரப்புகிறது. அதுதான் பேய், திருடன் அல்லது அரக்கன். அடுத்தது உளவியல் காரணத்தை பார்ப்போம். நம்முடைய மூளையின் அமிக்டாலான்னு ஒரு பகுதி இருக்கு. அது பயத்தை கட்டுப்படுத்துது. இருள் வந்த உடனே பார்வை இழப்பு ஏற்படுது. இது நம்ம முதன்மையான உணர்வு. பார்க்க முடியாத போது சத்தங்கள், நிழல்கள் எல்லாம் ஆபத்தாக தோன்றும். இது ஹைப்பர் விஜிலன்ஸ் எனப்படும் அதீத விழிப்புணர்வு. குழந்தைங்க கிட்ட இது அதிகமா இருக்கும். ஏன்னா அவங்களோட கற்பனை திறன் ரொம்ப அதிகம். ஆனா சில பெரியவங்களுக்கும் இது இருக்குது. உதாரணமாக தனியாக இருட்டு அறையில இருந்தா இதய துடிப்பு அதிகரிக்கும், வியர்க்கும். இது ஃப்ளைட் ஆர் ஃபைட் ரெஸ்பான்ஸ். ஆனா எல்லாருக்கும் இந்த பயம் ஒரே அளவுல இருக்கிறது இல்ல. சில பேருக்கு இது நிக்டோஃபோபியா என்ற கடுமையான ஃபோபியாவாக மாறுது. குழந்தை பருவ அதிர்ச்சி, திரைப்படங்கள் அல்லது கதைகள் இதை தூண்டலாம். சரி, இந்த பயத்தை எப்படி சமாளிக்கிறது? முதல்ல புரிஞ்சுக்க வேண்டியது இது இயல்பானது. படிப்படியாக நாம இருள நேரத்தை செலவிடணும். யோகா, தியானம் உதவும். இருள் ஆபத்து இல்லை என்பதை மூளைக்கு கற்றுக் கொடுக்கணும். நண்பர்களே, இருள் பயம் நமது பழங்கால பாதுகாப்பு மெக்கானிசம். இன்று உலகம் பாதுகாப்பானது, ஆனால் அந்த உள்ளுணர்வு இன்னும் இருக்குது. அடுத்த முறை இருள பயந்தா சிரித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் உயிர் பிழைத்தவர்களின் வாரிசு என்று. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கமெண்டில் உங்கள் இருள் பய அனுபவத்தை சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.